அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உள்ளத்திலும் பலம் வேண்டும். சோதனைகள் வருவதெல்லாம் சாதிக்க என்றாலும், சோதனைகள் வருவதெல்லாம் சாதிக்க என்றாலும் உடல் பலத்தால் மட்டுமே ஒன்றும் செய்ய முடியாது. சோதனைகள் வருவதெல்லாம் சாதிக்க என்றாலும் உடல் பலத்தால் மட்டுமே ஒன்றும் செய்ய முடியாது. கடினமாக உழைத்து காலமெல்லாம் வாழ்ந்தாலும், கடினமாக உழைத்து காலமெல்லாம் வாழ்ந்தாலும் சோதனைகள் சாகாது, வேதனையும் குறையாது. கவலைகள் உடனேதான் கடைசி வரை வாழ வேண்டும். கவலைகள் உடனேதான் கடைசி வரை வாழ வேண்டும். சோதனையை பிரித்தெடுத்து சொந்த பந்தம் பார்க்காமல், சோதனையை பிரித்தெடுத்து சொந்த பந்தம் பார்க்காமல் வந்த விதம் பார்த்தறிந்து வாகாக துரத்துதற்கு சொந்த புத்தி தேவைப்படும் சிந்தித்து விரட்டுதற்கு. புத்திசாலித்தனமாக வித்தியாசமாய் சிந்தித்தால்தான், புத்திசாலித்தனமாக வித்தியாசமாய் சிந்தித்தால்தான் மொத்தத்தையும் விரட்டி வித்தகனாய் வாழ்ந்திடலாம். உடல் பலமும் தேவைதான் ஒரு சிலதை வீழ்த்துதற்கு. உடல் பலமும் தேவைதான் ஒரு சிலதை வீழ்த்துதற்கு. உள்ளமும் பலமாயிருந்தால் உற்சாகம் தானே வரும். உள்ளத்தின் பலத்தாலும் புத்திசாலித்தனத்தாலுமே, உள்ளத்தின் பலத்தாலும் புத்திசாலித்தனத்தாலுமே உனக்கு வரும் சோதனையை ஒன்றுமில்லா செய்திடலாம். சோதனையை விரட்டி சாதித்து காட்டிடலாம். சோதனையை விரட்டி சாதித்து காட்டிடலாம். உடலாலும் உள்ளத்தாலும் உற்சாகம் கொண்டிடலாம். சோதனைகள் வருவதெல்லாம் சாதிக்க என்றாலும் உடல் பலத்தால் மட்டுமே ஒன்றும் செய்ய முடியாது. கடினமாக உழைத்து காலமெல்லாம் வாழ்ந்தாலும் சோதனைகள் சாகாது, வேதனையும் குறையாது. கவலைகள் உடனேதான் கடைசி வரை வாழ வேண்டும். சோதனையை பிரித்தெடுத்து சொந்த பந்தம் பார்க்காமல் வந்த விதம் பார்த்தறிந்து வாகாக துரத்துதற்கு சொந்த புத்தி தேவைப்படும் சிந்தித்து விரட்டுதற்கு. புத்திசாலித்தனமாக வித்தியாசமாய் சிந்தித்தால்தான் மொத்தத்தையும் விரட்டி வித்தகனாய் வாழ்ந்திடலாம். உடல் பலமும் தேவைதான் ஒரு சிலதை வீழ்த்துவதற்கு. உள்ளமும் பலமாயிருந்தால் உற்சாகம் தானே வரும். உள்ளத்தின் பலத்தாலும் புத்திசாலித்தனத்தாலுமே உனக்கு வரும் சோதனையை ஒன்றுமில்லா செய்திடலாம்.
சோதனையை விரட்டி சாதித்து காட்டிடலாம். உடலாலும் உள்ளத்தாலும் உற்சாகம் கொண்டிடலாம். உடலாலும் உள்ளத்தாலும் உற்சாகம் கொண்டிடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.